பழைய ஏற்பாட்டின் கர்த்தரே புதிய ஏற்பாட்டின் கர்த்தர். இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ரட்சிப்பு இல்லை. இதை நல்லா புரிந்து கொள்ளணும். பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலே காணப்படுகிற அங்க வெளிப்பட்ட யாக்கோபிடத்திலே ஒரு புருஷனாக வெளிப்பட்ட அவன் சொன்னான், நான் தேவனை கண்டேன், முகமுகமாய் கண்டு பிழைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னான் பாருங்க. அந்த மனிதனாக அந்த இடத்துல வெளிப்பட்டவர் தான் ஒரு நாள் மனிதனாக மாம்சமும் ரத்தமும் சதையும் உடையவராக வெளிப்பட்டார். அன்னைக்கு யாக்கோபிடத்துல வெளிப்பட்ட அந்த புருஷன் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி இன்னைக்கு வாசிக்கிற நம்மளால் அறிக்கை பண்ண முடியும். ஆனால் புதிய ஏற்பாட்டில் மனிதனாக வெளிப்பட்ட கர்த்தராகிய இயேசு Christ வ அந்த தேவனாகிய கர்த்தரே தான் இங்க வெளிப்பட்டார் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியல, அறிக்கை பண்ண முடியலன்னா நீ எதை நம்பிக்கொண்டிருக்கிறாய்? தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்பதை உன்னால ஏற்றுக்கொள்ள முடியலன்னா அன்னைக்கு அங்க யாக்கோபிட்ட வெளிப்பட்டவர் தான் தேவன் சொல்ல முடிகிற உன்னால ஒரு புருஷனா தானே வெளிப்பட்டார் அங்க. அப்ப புதிய ஏற்பாட்டு காலத்துக்குள்ளார தன்னுடைய ரத்தத்தை சிந்தி புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தும்படியாக வெளிப்பட்ட அந்த கர்த்தராகிய இயேசு Christ வ மனிதனாய் வெளிப்பட்டது நிமித்தமாய் அவரை தள்ளி இவர் என்னுடைய தேவனாகிய கர்த்தர் அல்ல, இவர் தேவன்ல ஒருவர் என்று சொல்லுகிற உபதேசம் உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது? அல்லது வந்தவர் இவர் அல்ல, இவர் வேற அவர் வேற என்று சொல்லுகிற உபதேசம் எதை சொல்லிக் கொடுக்கிறது? உன்னுடைய ரட்சிப்புக்கு விரோதமான ஒரு பகை என்பதை அறிந்தாய் என்று சொன்னார். பழைய ஏற்பாட்டிலே காணப்படுகிற அந்த கர்த்தரே புதிய ஏற்பாட்டிலும் காணப்படுகிற கர்த்தர் அவரே நம்முடைய தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும்தான் ரட்சிப்பை கொடுக்க முடியுமே ஒழிய, இல்லை என்று சொன்னால் ரட்சிப்பை கொடுக்க முடியாது வேற எந்த காரியமும். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது. ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்து, நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. இது யார் பேசுகிறார் என்று நீங்கள் கேட்பீர்கள் சொன்னால், பழைய ஏற்பாட்டினுடைய தேவன் அல்லது சகலத்தையும் சிருஷ்டித்த தேவன், அல்லது புதிய ஏற்பாட்டில் அவருக்கு பெயர் வந்து பாத்தீங்கன்னா பிதாவானவர் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும், தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்ப பேசுகிறது யார் என்று சொன்னால் தேவன், பிதாவானவர், சகலத்தையும் சிருஷ்டித்தவர். என்ன பேசுகிறார்னா, நானே அவர் என்று உணர்ந்து அப்படி என்று சொல்லி பேசுகிறார். யாரை உணர்ந்து சொல்றார்? யாரை நானுன்னு சொல்றார்? நான் என்று அவரை சொல்லுகிறார். அவர் என்றுனா யார் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும் படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். நானே அவர் என்று உணர்ந்து அறிந்து விசுவாசிக்க வேண்டும். அதற்கு சாட்சிகளாய் இருக்கணுமா? யார் சாட்சிகளா இருப்பாங்கன்னா நீங்களும், வேதத்தை வாசிக்கிற விசுவாசிக்கிற நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டிலே காணப்படுகிற அந்த பிதாவாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி நீங்க வைத்துக் கொள்ளுங்க.
எனக்கு முன் ஏற்பட்ட தேவனும் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. அங்க பேசினவருக்கு முன்னும் தேவன் யாரும் இல்லை, அந்த பேசினதற்கு பின்னும் தேவன் யாரும் இல்லை. அப்ப இயேசு Christ வெளிப்பட்ட பொழுது கர்த்தர் வெளிப்பட்டார். கர்த்தராகிய Christ ரட்சகர் பிறந்திருக்கிறார். தேவன் நம்மோடு இருக்கிறார், இம்மானுவேல். ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சு நாற்பத்தி ஏழு சொல்லுகிறது, இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். அப்படியெல்லாம் காணப்படும் பொழுது வேதம் இப்படி சுவிசேஷத்தையும் சத்தியத்தையும் நமக்கு அறிவிக்கும் பொழுது இந்த வசனத்துல அவர் சொல்லுகிறார், எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை. ஆதியாகமத்துல சிருஷ்டிப்பிலையும் வேறு தேவன் கிடையாது, எனக்கு பின்னும் வேற தேவன் வரப்போறது கிடையாது. அப்படி என்று சொன்னால் அவர் நமக்காக வெளிப்பட்டால் மட்டுமே இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்ல முடியுமே ஒழிய, ஒரு மனிதனாய் காணப்படுகிறபடினால, நம்மளை நேசித்தபடினால், நமக்கு எல்லாவற்றையும் செய்தபடினால அவரை தேவன் என்றும் கர்த்தர் என்றும் சொல்ல முடியாது. அங்க ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்திலே பேசுகிற அவர் நமக்காய் வெளிப்பட்டால் மட்டும்தான் இயேசு Christ வை கர்த்தர் என்றும் தேவன் என்றும் அறிக்கை செய்ய முடியும். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. அவர் சொல்லுகிறார், எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. சரி, இந்த தாசன் என்னுடைய தாசன், நான் தெரிந்து கொண்டதான என் தாசன் எனக்கு சாட்சியாயிருப்பார் என்று அவர் சொல்லுகிறார். இதனுடைய அர்த்தம் என்ன? இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இருக்க சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க போகிறேன். ஏசாயா அறுபத்தி மூன்று ஒன்று பத்து உங்களுக்கு நல்லா தெரியும். நான் தெரிந்து கொண்ட என் தாசன் என்று சொல்லி அங்க தேவனானவர் பேசுகிறது இயேசு Christ என்கிற ஒரு மனிதனை குறித்து பேசுகிறதான வார்த்தை. என்னுடைய சர்வன்ட் அப்படி என்று சொல்லுகிற வார்த்தை, என்னுடைய ஊழியன் என்று சொல்லி சொல்லுகிறது வார்த்தையை குறிக்கிறது. அது கர்த்தராகிய இயேசுவை குறிக்கிறது என்று தெரியும். அப்படின்னா யாரு? இன்னொருவரை போல காணப்படுதே அப்படி என்று உங்களுக்கு தோணினது என்றால் ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இருக்கிற முதல் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். ஏதோமிலும் அதில் உள்ள போஸ்ரா பட்டணத்திலும் இருந்து சாயம் தீர்த்த வஸ்திரத்தை வஸ்திரங்களை உடையவராகவும் மகத்துவமாய் உடுத்தி இருக்கிறவராகவும் தமது மகத்தான வல்லமையினாலே எழுந்தருளினவராகவும் வருகிற இவர் யார் அப்படி என்று சொல்லி ஒரு காரியத்தை குறித்து அந்த வசனம் பேசுகிறது. ஒருவரை குறித்து பேசுகிறது. நீதியாய் பேசி ரட்சிக்க வல்லவராகிய நான் தானே. பாருங்க, இந்த சாயம் தீர்த்த வஸ்திரத்தை உடையவராகவும் மகத்துவத்தை உடுத்தி இருக்கிறவராகவும் தமது மகத்துவமான வல்லமையில எழுந்தருளினவராகவும் வருகிற இவர் யார் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், நீதியாய் பேசி ரட்சிக்க வல்லவராகிய நான் தானே, நான் தான் வரேன் உங்களுக்காக என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். உம்முடைய உடுப்பு சிவப்பாகவும் உம்முடைய வஸ்திரங்கள் ஆலையை மிதிக்கிறவன் வஸ்திரங்களைப் போலவும் இருக்கிறது என்ன கேள்வி. உம்முடைய வஸ்திரம் வந்து சிவப்பா காணப்படுது, ஆலையை மிதிக்கிறவன் வஸ்திரங்கள் போல இருக்குதே, என்ன காரணம்? நான் ஒருவனாய் ஆலையை மிதித்தேன். பதில் சொல்றாரு, நான் ஒருவனாய் ஆலையை மிதித்தேன், ஜனங்களில் ஒருவனும் என்னோடு இருந்ததில்லை. நான் என் கோபத்திலே அவர்களை மிதித்து என் உக்கிரத்திலே அவர்களை நசுக்கி போட்டேன். அதனால் அவர்கள் ரத்தம் என் வஸ்திரத்தின் மேல் தெறித்தது, என் உடுப்பை எல்லாம் கரைபடுத்தி கொண்டேன். அவர் நியாய தீர்ப்பு செய்கிறதான ஒரு காரியத்தை குறித்து பேசுகிறார். நியாய தீர்ப்பை அவர் மட்டுமே அவர் செய்கிறாராம். அந்த வஸ்திரம் சிகப்பாய் காணப்பட்டதனுடைய காரணம் இந்த இடத்துல சொல்லப்படுது, மனுஷருடைய ரத்தத்தினாலே அது அப்படியாய் காணப்படுகிறது, என்னுடைய உடுப்பெல்லாம் கரையானது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நான்காவது வசனம், நீதியை சரிகட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. அப்படி ஜனங்கள் அழிக்க போகிறதான அந்த நாளிலே அவர் இன்னொரு காரியத்தையும் செய்கிறார். என்னுடைய ஜனத்தை நான் மீட்கும் வருஷம் வந்தது. அந்த நாள் கர்த்தருடைய நாளில நடக்க போகிற ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். என்னுடைய ஜனத்தை மீட்கிறதான ஒரு நாள். அதே நேரத்தில் எதிர்த்து நிற்கிறவர்களை நானே அவர் என்று அறிந்து கொள்ளாத, சாட்சியா இருக்காத, புரிந்து கொள்ளாத, எதிர்த்து நிற்கிற முரட்டாட்டம் பண்ணுகிறவர்களை அழிக்கிறதான ஒரு நாளாகவும் அது காணப்படுகிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பாருங்க, ஐந்தாவது வசனம், நான் பார்த்தேன், துணை செய்வார் ஒருவரும் இல்லை, தாங்குவார் ஒருவரும் இல்லை என்று ஆச்சரியப்பட்டேன். அப்பொழுது என் புயமே எனக்கு ரட்சிப்பாக்கி என் உக்கிரமே என்னை தாங்கிற்று. அவர் சொல்லுகிறார், என்னை தாங்கிறது வேற யாரும் கிடையாது, அல்லது இந்த காரியத்தை செய்கிறது வேற யாரும் கிடையாது, தாசனா இந்த காரியத்தை செய்கிறது நானே, ரட்சிக்கிறதற்கு யாரும் இல்ல, இந்த காரியத்தை செய்து முடிக்கிறதற்கு யாரும் இல்ல என்று சொல்லி என் புயமே ரட்சி எனக்கு ரட்சிப்பாக்கி என் உக்கிரமே என்னை தாங்கிற்று. வேறொருவர் அவருக்கு உதவி செய்ய முடியாது. ரட்சிப்பிலும் சரி, இந்த ஜனத்துக்கு நியாய தீர்ப்பை கொடுத்து அழிக்கிறதா இருந்தாலும் சரி, அவருக்கு வேறொருவர் உதவி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. சிருஷ்டித்தவர் ஒருவராய் சிருஷ்டித்தார். ரட்சிக்கும் பொழுது அவர் ஒருவராய் ரட்சிக்கிறார். அழிக்கும் போது அவர் ஒருவராய் இந்த காரியத்தை செய்கிறார். அவர் செய்கிறார், வேறொருவர் இல்லை என்பதால் என்னுடைய புயம் எனக்கு ரட்சிப்பார். இந்த புயம்தான் அவருடைய தாசன் என்று சொல்லப்படுகிற காரியம். அவரே மனிதனாக வெளிப்படுகிற காரியத்தை குறித்து அது பேசுகிறது. ஆறாவது வசனம், நான் என் கோபத்திலே ஜனங்களை மிதித்து, ஏன் அவர்களுக்கான எல்லா வாய்ப்பையும் வழிகளையும் நான் கொடுத்தும் என்னை ஏற்றுக்கொண்டாதபடி கர்த்தரை அறிகிற அறிவை அவர்கள் தள்ளினபடியினாலே அவர் பேசுகிறதான காரியம், நான் என் கோபத்திலே ஜனங்களை மிதித்து என் உக்கிரத்திலே அவர்களை வெறியாக்கி அவர்கள் சாரத்தை தரையிலே இறங்க பண்ணினேன். கர்த்தர் எங்களுக்கு செய்தருளின எல்லாவற்றிற்கு தக்கதாகவும் அவர் தம்முடைய இரக்கத்தின்படியும் தம்முடைய திரளான தயவுகளின்படியும் இஸ்ரவேல் வம்சத்துக்கு செய்த மகா நன்மைக்கு தக்கதாகவும் கர்த்தருடைய கிரியைகளையும் கர்த்தருடைய துதிகளையும் பிரஸ்தாபம் பண்ணுவேன். யோசித்து பாருங்க, என்ன சொல்லியிருந்தார்? நாற்பத்தி மூன்று பத்துல, நீங்களும் என்னுடைய தாசனும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள், நானே அவர் என்று நீங்கள் அறிந்து உணர்ந்து விசுவாசித்து என்று சொல்லிவிட்டு, நீங்களும் என்னுடைய தாசனும் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னவர் இந்த இடத்துல சொல்லுகிறார். அவர் எப்படி சாட்சியாய் இருப்பாராம்? இந்த ஜனத்துக்கு அவர் செய்த நன்மைய, இந்த ஜனத்துக்கு அவர் என்ன காரியத்தை செய்தார், என்ன வழி என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்துகிறதான ஒருவராய் இருப்பார் தாசன் என்று சொன்னார். இந்த இடத்துல servant of God, அந்த தெய்வத்தை வெளிப்படுத்துகிறவர் என்று சொல்லி அர்த்தம். கர்த்தராகிய இயேசு Christ வை தவிர வேற யார் தேவனை நமக்கு வெளிப்படுத்தினது? அந்த தேவனே இறங்கி வந்தாதான் தான் யார் என்று சொல்ல முடியும். பாருங்க, கவனித்து பாருங்க, திரும்ப வாசிக்கிறேன் எட்டாவது வசனம். அவர்கள் என் ஜனத்தார் என்றும் அவர்கள் வஞ்சனை செய்யாதிருக்கும் பிள்ளைகள் என்றும் சொல்லி அவர்களுக்கு இரட்சகரானார். வேறொருவர் நமக்கு இரட்சகர் கிடையாது. அந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர் தான் நமக்கு இரட்சகராக வர வேண்டும். அவருடைய பேரு ஸ்பெசிபிக்கா கிறிஸ்டியன்ஸ்க்கு தெரியும், கிறிஸ்தவர்களுக்கு தெரியும், எல்லா சபைக்கு தெரியும். ரட்சகர் என்று சொன்னால் சேவியர் அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னுடைய கர்த்தர், அது கர்த்தராகிய இயேசு Christ, the Lord is my savior என்று சொல்லி நம்ம அறிக்கை செய்கிறது உண்டு. அவருடைய பெயர் என்று கேட்டால் தைரியமாய் சொல்வது உண்டு, அது இயேசு Christ என்று சொல்லி. அப்படி இருக்கும் பொழுது அந்த கர்த்தரே தேவன் என்று சொல்லுவதற்கு வாய் வரமாட்டேன் அப்படின்னா உள்ளத்துல வேற காணப்படுது. ஓசியால சொல்லப்பட்டிருக்கபடி கர்த்தரை அறியாதிருக்கும்படியாய் ஒன்று உள்ளே கிரியை செய்கிறது என்று சொல்லி அர்த்தம் இல்லையா? ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். நல்லா கவனிங்க, தேவன் எதற்கு நெருக்கப்பட வேண்டும்? அவர் தாசனாக வெளிப்பட்ட பொழுது இந்த ஜனங்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். ஆண்டவராக இயேசு Christ சொன்னார், முள்ளிலே உதைக்கிறது உனக்கு கடினமா? நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று சொல்லி அவரை ஏற்றுக்கொண்ட ஜனங்களை துன்பப்படுத்தினதான அந்த சவுலை பார்த்து ஆண்டவர் கேட்டார், நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய்? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்னார். யோசித்து பாருங்க, எல்லா நெருக்கத்திலும் அந்த பிள்ளைகளுடைய ஜனங்களுடைய நெருக்கத்துல அவர் நெருக்கப்பட்டாராம். எப்படி தெரியுமா? அவர்களில் ஒருவராக வெளிப்பட்டு, அதான் தாசன். அவருடைய சமூகத்தின் தூதனானவர் அவர்களை ரட்சித்தார். தேவனுடைய சமூகத்தின் தூதனானவர், ரட்சிக்கிற தூதனானவர் தெரியுமா அர்த்தம்? ஆண்டவருடைய ஸ்தானத்தில் இறங்கினதான ஒருவர் என்று சொல்லி அர்த்தம். அதாவது அதரிசனமான தேவனுடைய சொரூபம் என்று சொல்லி அர்த்தம். பார்க்க முடியாத அந்த தேவன் பார்க்கக்கூடியதான ஒரு ரூபத்தில் நமக்காக இறங்கி வந்தார். அது நாம பயப்படாது இருக்கும்படியாய் நம்மை போல ஒரு ரூபத்தில். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய ரூபத்தினால் உண்டாக்கப்பட்ட நாம விழுந்து போன பின்பு அந்த அடிமையின் ரூபத்தில் அவர் இப்ப இறங்கி வந்து மாம்சமும் ரத்தமும் உடையவராய் காணப்பட்டு மாம்சமும் ரத்தம் உடைய பிள்ளைகளை ரட்சிக்கும்படியாய் அவர்களில் ஒருவரை போலானார். இதுதான் தேவன் ஏற்படுத்தினதான வழி. அப்ப அவருடைய சமூகத்தின் தூதனானவர் அவர்களை ரட்சித்தார். அவர் தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்கள் எல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். பத்தாவது வசனம், அவர்களோ கலகம் பண்ணி அவருடைய பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள். எது தெரியுமா தேவனுடைய பரிசுத்த ஆவியை விசனப்படுத்துகிறது? அல்லது தேவ ஆவியை அல்லது தேவனை விசனப்படுத்துகிறது எது தெரியுமா? நீங்கள் இயேசு Christ வை சிறுமைப்படுத்துகிற காரியம். அவர் இரண்டாம் அவர் என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்று சொன்னால், திருத்துவத்தில் ஒருவர் அல்லது தேவன் வர முடியாது என்று சொல்லி சொல்லுவீர்கள் என்று சொன்னால், அது அவரை சிறுமைப்படுத்துகிற ஒரு காரியமாகவே ஆண்டவர் பார்க்கிறார். கலகம் பண்ணி அவருடைய பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள். அதனால் அவர் அவர்களுக்கு சத்துருவாக மாறி அவரே அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார். யோசித்து பாருங்க, இந்த உலகத்துல காணப்படுற யுத்தத்தையே நம்மளால சகிக்க முடியல. பிசாசு நமக்காக எழும்பும் பொழுது ஆண்டவரை சார்ந்து கொள்ளாம நம்மளால தப்ப முடியல. ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவன் யுத்தம் பண்றார் நமக்கு விரோதமான. யோசித்து பாருங்க, எப்ப தெரியுமா பண்ணுவாரு? பெருமை உள்ளவனுக்கு விரோதமா அவர் யுத்தம் பண்ணுவார். எப்ப உனக்குள்ள பெருமை வருதோ, ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னை தாழ்த்த மாட்டேன், எப்ப உன்னுடைய உபதேசம் உனக்கு கற்றுக் கொடுக்கிறதோ, ஆண்டவர் உனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறார். அவர் யுத்தம் பண்ணுகிறார். கலகம் பண்ணி முரட்டாட்டம் பண்றியா என்னுடைய வார்த்தைக்கு என்று சொல்லி அவர் அவர்களுக்கு விரோதமாக சத்துருவாக மாறி, ரட்சகராய் காணப்படுகிறவர் சத்துருவாய் மாறி. இப்படி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா நீங்க? புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராய் இயேசு Christ கன்மலையான ரட்சகர் என்று சொன்னால் விழுதற்கான கன்மலையாகவும் சிலருக்கு காணப்படுகிறார். ஏனென்றால் அவரை அவர்கள் தள்ளுகிறார்கள். நித்திய கன்மலையை பெற்ற தகப்பனை தள்ளுகிறார்கள் என்று சொல்லி அர்த்தம். தங்களுடைய தேவனை மறைக்கிறார்கள் என்று சொல்லி அர்த்தம். அப்ப அவரே அவர்களுக்கு சத்துருவாக மாறுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது.